அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் இயக்கிய டாக்டர் ராமமூர்த்தி ஜி ஆர் கார்த்திக் கன்பு தம்பி தீனா தினேஷ் சார்பாக

சிறப்பு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை தமிழ்நாடு வடமா நலச்சங்கத்தினுடைய சிவகங்கை மாவட்டத்தினுடைய செயலாளர் பாளையார் கோவில் ஐயோபி பாலா அவர்களது சார்பாக சிவகங்கை மாவட்டம் பொன்கொண்டுப்பட்டி அமுல்நாத நினைவாக பச்சை மட்டை அஜய் தேவர் அவரது டேஞ்சர் அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரையின் அடையாளம் ஜிஎம்எஸ்எஸ் வேலு பிரதர்ஸ் ஜி எம் ஜிஎம்எஸ்எஸ் வேலு பிரதர்ஸ்

சட்டம் போட்டு களத்தில் திட்டமிட்டு அசுரனாய் ஆடு மலகனே வீசும் காற்றில் உன் மேலி அசைய வென்றலும் புயலும் உன் வீரியத்தில் தெரிய ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வட கயிறும் உன்னை பின்தொடர இணைத்த நடு கள்ளும் உன் ஆட்டத்தை கண்டு மிரல ஏனியை சூடேற்றி மூளையை முறுக்கேற்றி உச்சி வெயிலில் உன் பாதத்தால்

சிவகங்கை மாவட்டத்தினுடைய தமிழ்நாடு வடமாடு வளர்ச்சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் காலையார் கோவில் நகர் ஐஓபி பாலா அவர்களது சார்பாக சிவகங்கை மாவட்டம் நாடு சிங்கம்மாள் துணையோடு அமல்நாத நினைவாக பச்சமட்ட அஜய் தேவரமரது அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக வழக்கறிஞர் ரஞ்சித் அவர்களது சார்பாக மதுரையின் அடையாளம் ஜி எம் எஸ் எஸ் வேலு பிரதர்ஸ் வெண்டிமுத்து சேர்வை டி ஜே பி பாலு பிரதர்ஸ்

காலையும் சிலிர் சிலிர்கின்றது சிலிர் சிலிர்கின்ற ஒற்றை காளையா சிறப்பான ஒன்பது வீரர்களா இட்டி அடியுங்கள் கை கட்டுங்கள் வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள் உங்களது தர ஓசை வீரர்களின் ஊக்கம் அறிந்து ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தத்திர வெற்றி பரிசினை எட்டி பருகிற மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை

தண்டம் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய மாமன்னன் புகழ் ஓங்கிட சேரும் சிறுகுடி நாடி சென்னகரம் பட்டி அமச்சியம ரோஜா புகழ் வீரர்களும் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார் இந்த கடுமையான போட்டியிலே வரிசை சமையலையும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு காலைகளை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம் நடந்துட்டான போட்டே வரிசு சிறப்பு மிக்க வீரர்களா அறிவு மிக்க வீரர்களா ஒன்பது நண்பர்களா துடை மேரியா அருமை வீரா

அமச்சியமன்பினியோ அமச்சியமரோதாபகுள வீரர்களும் மிக துடிபடவலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் துடிபாட காளையா துடி துடிக்கி வீரர்களா வீரர்களையும் காளையையும் உற்சாக உங்களது கர்ஜோசை வீரர்களின் மூக்க

இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் உயர்ச்சியில் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் ராமமூர்த்தி ஜி ஆர் கார்த்திக் அம்புக்கம்பி வீரா தினேஷ் அவர்களது சார்பாக